குகையா இருக்கு.
கம்பெனி இடம். அது கம்பெனியால் வந்து பார்த்துட்டு அந்த இடத்த டெவலப் டூரிஸ்ட் ஏரியாவாக செட் பண்ணிட்டாங்க.
ஒரு டூரிஸ்ட் ஏரியாவா செட் பண்ணாங்க. ஆ உள்ளுக்க நல்லா நல்லா குளுமையா இருக்கு பாருங்க.
ஹாய் காய்ஸ், தலையில அடிச்சு போடு.
இதெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட இப்போ நம்ம ஜேர்னிக்கு வந்திருக்கு. Kilinochchi Mithu யூடியூப் நேயர்களுக்கு எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில், அதாவது இலங்கையில் சென்ட்ரல் ப்ரோவின்ஸில் மத்திய மலைநாட்டில், மத்திய மலை நாடு இருந்தாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குறிஞ்சி, அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும், அடுத்தது நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும், அடுத்தது நம்ம சொல்ல பார்க்க பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் மருதம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்குது, வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படி காணிப்போம். மூணு கலர் வீதமாகவும் இருக்கிற ஒரு மத்திய மலைநாட்டில் நம்ம வந்து இருக்கோம். அதுலேயும் வந்துட்டு இப்போ எந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னா எரணிய வேலை போஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வாங்க உள்ளே போவோம். எங்க என்ன ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே வேலை இருக்கீங்க?
நான் இப்போ வந்து ஒரு வருஷமாக
ஒரு வருஷமா. என்ன இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன ஐயா?
இது வந்து ஒரு இது வந்து கம்பெனி இடம் ஒன்று, அகலத்து பிளான்டேஷன் கம்பெனி இடம்.
ஆ ஆ
அது கம்பெனியால் வந்து பார்த்துட்டு அந்த இடத்த டெவலப் டூரிஸ்ட் ஏரியாவாக செட் பண்ணிட்டாங்க.
ஆ ஒரு டூரிஸ்ட் ஏரியாவா செட் பண்ணாங்க.
அதுக்கு பிற்பாடு தான் இந்த டிக்கெட் நூறுரூவா டிக்கெட்டுன்னு போடணும்.
ஒரு போட்டுவாங்க. என்ன ஓ
ஏன்னா அது கம்பெனி தான் இதெல்லாம் செலவழித்து செஞ்சுருக்கு.
டிக்கெட் ஒன்று எவ்வளோ ஐயா?
ஒன்று நூறுரூவா.
நூறுரூவா. அது சரி. இது இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஐயா மொத்தமாக வருவாங்க?
நாலு நல்ல லீவு நாள் பெருநாள் டைமில் நூற்றி ஐம்பது பேர் வருவாங்க வருவாங்க.
நூற்றி ஐம்பது பேர் இருநூறு பேர் வருவாங்க. இப்போ இந்த இடம் எப்பயுமே குளிர்ச்சியாக இருக்கியா?
ஆ இது காத்தோட்டம்னா இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது தானே, இங்கே தண்ணி ஓட்டங்கள், அதனால தான் இந்த குளிர் இருக்குது.
இதுக்கு காரணம் என்ன? காத்தோட்டம், நீர்வீழ்ச்சி இருக்குது. நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம் ஐயா. அஞ்சு டிக்கெட் தான். இப்போ டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம், நம்மளும் நேச்சரை கொண்டாடுவோம்.
ஓ. ம்.
டிக்கெட் எடுத்துட்டேன் பார்த்துங்க, அஞ்சு டிக்கெட் எடுத்துங்க.
ஓ. ம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஸ்டெப் எல்லாம் வந்துட்டு மரத்தாலே செஞ்சிருக்காங்க. மரத்தால் செஞ்ச ஸ்டெப்பாக இருக்கு.
ம்.
இங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நல்லா தெரியுது.
ஓ.
அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து நல்லா விழுந்து போகிறது நல்லா விளங்குது. காதுக்கு சத்தமும் அவ்வளோ குளிர்மையாக இருக்குது.
ம்.
இவ்வளோ நேச்சரில் இந்த கோட்டான சீசனில், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் மே ரெண்டு மாதம் சன் சூரியவாண்ட உச்சம் வந்து அதிகமாக இருக்கும், வீதம் வந்து கூடவா இருக்கும். அப்போ அந்த டைம்ல எல்லாம் வந்துட்டு நம்ம ட்ரிப் பண்ணுறதுக்கு ஒரு சூட்டபிளான பிளேஸாக இதை நம்ம பார்க்கலாம். வா வாரத்துக்கு எவ்வளோ குளுமையா இருக்கு. இங்கே பாருங்க, கூடாரம் கொண்டு இருக்காங்க. ரிலாக்ஸ் ஆகுறது, ஃபைனல் அவங்களோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கூடாரம் வைக்கோல்ல பண்ணியிருக்காங்க. ஆ உள்ளுக்க நல்லா நல்லா குளுமையா இருக்கு பாருங்க.
ஹாய் காய்ஸ், தலையில அடிச்சு போடு.
இதெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட இப்போ நம்ம ஜேர்னிக்கு வந்திருக்கிறோம். சரி, நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்து அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த இது வந்துட்டு அருவி விழுறது சத்தம் வந்துட்டு காதுக்கு அந்த மாதிரி இருக்கு.
அடுத்து இப்போ என்னடா ஃப்ரெண்ட்ஸ், அந்த தெரியுற வாட்டர் ஃபால்ஸை நம்ம வந்துட்டு ஒரு குகை வழியாக பார்க்கலாம்ன்றாங்க. கிட்டத்தட்ட இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கிற மூவி உங்களை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, மஞ்சுமல் பாய்ஸ்.
துடி வந்த இடத்துல சுத்தி இது வேற எப்படி இருக்கு?
அப்படி ஒரு வாய்ஸாக தான் நாங்கள் செட் பண்ணி வந்திருக்கோம். பார்ப்போம் அந்த குகை எப்படி இருக்குன்னு.
ஒரு துளியெல்லாம் எனக்கு சுழிதான்.
ஆச்சரியப்படுத்துதா அதிசயப்படுத்துதான்.
ஆனா அதான் நடத்தி
சரி போங்க போங்க போங்க.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டை புலி எல்லாம் நாட்டி போட்டான்.
மூன்று சுழி.
ஆமா,
இதுதான் வியூ பாயிண்ட்.
ஆ
ஆ இங்க வீட்டு வேற எதுவுமே.
wow, what a nice view. Cameraman come. அங்க பாத்துங்க இலங்கையின் இயற்கை அழகை மேல இருந்து ரசிச்சாலே இலங்கை ஒரு தனி அழகுதான்.
Cameraman sorry, நான் உங்களுக்கு எங்களுக்கு தேவை உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுவார் பாடுறேன்.
பாருங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி. வாங்க நம்ம குகைக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம இல்லை டிக்கெட்
சரி போ போ.
Come friends, we are
cut பண்ணிட்டு போ.
ம்
going to watching for natural.
சரி சரி.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த படி அமைப்பு கூட மரப்பலகைகளெல்லாம் செட் அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் இருக்குது.
பச்சைக்கு பச்சை பூசி வச்சிருக்கானே பாத்தீங்க.
இருந்தாலும் கொஞ்சம் அவதானமா நீங்க வரக்குள்ள நடந்து வாங்க.
இதோட நிப்பாட்டு நிப்பாட்டு. சரி, ஒவ்வொருத்தரா வீடியோ எடுத்துட்டாங்க போனா பிறகு நீங்க எடு.
ஆ
இதுக்கு இந்த தானே வீடியோ எடுக்கல.
ம்
வழுக்கக்கூடிய தன்மையும் வாய்ந்ததாகவும் காணப்படுது. ஃப்ரெண்ட்ஸ் கவனமா வாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குகை அமைப்புலான ஒரு வடிவமாக தான் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாறையெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது. உள்ள போறது கொஞ்சம் சேஃப்டியா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அநேகமான ஆட்கள் நேர முதல்ல வந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். வந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒருக்கா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
கொமெண்ட்ல சொல்லுங்க.
அப்பா பார்த்தாலே பயங்கரமா இருக்குது. குணா குகைக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இப்ப ட்ரெண்டிங்கா போற மஞ்சள் வாய்ஸ் படம் பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. தான் மனித உடல் கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. ஆஹ் இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குணா தாக்குல தெருற மாதிரி ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருக்கு. இதில் வந்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் போயிடுறாங்க. சேஃப்டி இல்லாத ஒரு பிளேஸ் இருக்கு. அதே நேரம் ஒரு கூடாரமோ ஏதோ ஒன்றா வேலையோ அமைக்கல. வாங்க நேச்சுரல் வியூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயற்கை தாயின் மடியில் இன்று நான் அங்க பாரு மச்சான், முத்தமிட்டு முடி நடிக்க தோண்டிய நதியில முடிவு பாதி எப்படி இருக்குது. பாக்கிய ஒரு கண்ணுக்கு கவர்ச்சியா இருக்கு. என்ன இயற்கையோட சேர்ந்தாலே அழகுதான், பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும் என்று சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நேச்சரோட சேர்ந்து அந்த அருவி விழுற இசை தன்மையும் ஒரு இசை வடிவில எங்களை பிரதிபலிக்குது, எங்களை சந்தோஷப்படுது, எங்களை உற்சாகப்படுது. இப்படி ஒரு நேச்சர் பிளேஸ்ல நம்ம வாழணும் என்று எப்பயும் அதை செய்யணும். இன்றைக்கு ஃபுல் டே நாங்க இங்கேயே தங்கினாலும் போல எங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு வருது. அவ்வளவு குளிமையா அவ்வளவு எளிமை பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்களும் இந்த நேச்சரை கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க. அதே நேரம் நீங்க இதுக்கு முதல் இந்த பிளேஸுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல அவங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. Thank you.
என்னடா கடும் குகையா இருக்கு. கல்லுகளா உங்களுக்கு வலிக்கு விழுந்தாலும் தெரியா போலது. வரே கவனம் வந்தீங்கன்னா சரி.
அதையும் தாண்டி புனிதா
அதையும் தாண்டி புனிதமானது.
வா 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 வா, இந்த பேக்கால தூக்கி அங்கேயும் போட்டு வந்திருக்கோம்.
சாப்பிட்றேன். இதுல வச்சு ரோடு விடணுமாடாப்பா.
இதாடா அந்த இது இது அண்ணனே இது கறி இல்லையாடா, இதோட எத்தனைடா போடுறது?
நாங்க பார்த்த இடம் வந்து
அந்த தெரியுது,
நாடு டெல்லி. இப்ப மழை உறவு வந்தவரையா தான் இதுல நிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த அந்த ஓட்டியடா, அந்த அவன் பேக் தெரியுது
தெரியுது.
டேய் மழையண்ட டேய் மழையண்டபடியா தான் இதால நிக்கக்கூடிய மாதிரி, இல்லாட்டி இதெல்லாம் பாயும்.
எப்படி இருக்கும் அதுல இருந்து எடுக்க.
ஓ
மழை இல்லாட்டி இதால பாடிச்சு கொண்டு போவோம்.
பா டேய், இதுல ரெண்டு செல்ஃபி எடுப்போம். பா
மனித உணர்வு கல்ல, இது மனித காதல் அல்ல.
செல்ஃபி எடுக்கிறவன் இங்க மேல நின்று என்ன செய்யறது? உண்மையா வேற லெவல்.